கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார். சொன்னதை செய்யும் வரை அவர் என்னை கைவிடுவதில்லை. கர்த்தர் எனக்காய், கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் எனக்காய், கர்த்தர் எனக்காய் மலைகளை பெயர்ப்பாரே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே உங்களை பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. 138ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்திலே நாம் கவனிப்பது என்ன? கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். நியூ லிவிங் டிரான்ஸ்லேஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே the Lord will work his plans for my life. இங்கே கர்த்தர், த லார்ட் என்ற பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அது யெகோவாவுக்கு பயன்படுத்தப்படுகிற பதம். அவர் நம்முடைய தனிப்பட்ட தேவன், the personal God. கர்த்தர் தனிப்பட்ட நம்முடைய தேவனாக இருக்கிறார். இன்னுமாக his covenant faithful God, உடன்படிக்கைக்கு உண்மை உள்ள தேவனாக அவர் இருக்கிறார். இரண்டாவதாக நாம் இங்கே கற்றுக்கொள்வது God has a specific plan. உங்களுக்கென்று விசேஷமான ஒரு திட்டத்தை அவர் வைத்திருக்கிறார். அல்லது இன்டென்ஷன், அவருடைய நோக்கம். ஃபார் ஈச் அண்ட் எவ்ரிபடி, ஒவ்வொருவருக்கும் அவர் தன்னுடைய நோக்கத்தை, குறிப்பிட்ட திட்டத்தை வைத்திருக்கிறார். இங்கே நாம் கற்றுக்கொள்வது என்ன? God will complete or bring to an end என்று நாம் கவனிக்கிறோம். இங்கே நிறைவுக்கு கர்த்தர் கொண்டு வருகிறார், முடிவுக்கு கொண்டு வருகிறார். எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று நாம் கற்றுக்கொள்கிறோம். Sense of assurance and certainty. நமக்கு இங்கே உறுதி தன்மை வருகிறது, நம்பிக்கை நமக்கு வருகிறது. Our life is part of a greater divine plan. நீங்கள் எப்பொழுதும் உங்களுடைய வாழ்க்கையை தேவ திட்டத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை ஏதோ தனியாக இருக்கிறது என்று நினைக்க வேண்டாம். அது தெய்வீக திட்டத்திலே இருக்கிறது என்பதை மறந்து போக வேண்டாம். ஒரு மேற்கோளை நான் வாசிக்கிறேன். What God can do for you is beyond what any human mind can comprehend.
தேவன் உங்களுக்காக என்ன செய்ய முடியும் என்பதை எந்த மனித மனமும் புரிந்து கொள்ள இயலாது. ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். நீ தனிப்பட்ட மனிதர்களின் தேவனாக இருக்கிறீர். இனமாக உடன்படிக்கைக்கு உண்மை உள்ளவராக இருக்கிறீர். நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கென்று ஒரு திட்டத்தை நீ வைத்திருக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அதை நீ நிறைவு செய்ய விரும்புகிறீர், பூரணப்படுத்த விரும்புகிறீர். எங்களுடைய வாழ்க்கை ஏதோ தனிப்பட்ட வாழ்க்கை அல்ல, உம்முடைய தெய்வீக திட்டத்திலே உள்ள ஒரு வாழ்க்கை. அதை மறந்து போகாதபடி இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். அதிலே எங்களை ஊர்ஜிதம் பண்ணவும் திடப்படுத்தி கொள்ளவும் உதவி செய்யும். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்ய போகிற காரியங்களை மனித மனம் எதுவுமே புரிந்து கொள்ள முடியாது. அந்த அளவுக்கு நீர் மனிதனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவனை வாழ வைக்கிறீர். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறீர். ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.